ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் ராசியில் சூரியன், புதன், சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் முக்கியமான பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. நிதி, தொழில், குடும்பம், உடல்நலம், ஆன்மீகம் என அனைத்து துறைகளிலும் கலவையான பலன்கள் காத்திருக்கின்றன. உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் நேரம் இது. வாரத்தின் முழு பலனையும் விரிவாக அறிந்து உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வழிநடத்துங்கள். சூரியன் உங்கள் ராசிக்கு அதிபதி கிரகம் என்பதால் அதன் இயக்கம் மிகவும் முக்கியமானது. இந்த வாரம் சூரியன் உங்கள் ராசிக்கு ஆதரவாக இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் தலைமைத்துவம் காட்டும் வாய்ப்பு அதிகம். புதிய முயற்சிகளில், திட்டங்களில் மற்றும் பொது வாழ்வில் உங்கள் கருத்து, தீர்மானம் மற்றும் செயல்பாடு மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கும். அதிகார பதவி, அரசு அனுமதி மற்றும் மேலாளர்களின் பாராட்டு போன்றவை கிடைக்கும். உங்கள் சொந்த முயற்சிகளால் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம். குடும்பத்தில், பணியிடத்தில், சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். சூரியனின் ஆதரவால் உங்கள் உடல் ஆரோக்கியம், மன உறுதி மற்றும் உளவுத்திறன் மேம்படும். சனி இந்த வாரம் உங்கள் ராசிக்கு சவால் தரும் வகையில் செயல்படலாம். சனி என்பது சோதனை, பொறுமை, கடின உழைப்பு மற்றும் தாமதம் ஆகியவற்றை குறிக்கும் கிரகம். சனியின் தாக்கம் காரணமாக உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள், வேலைப்பளு, மன அழுத்தம் மற்றும் பணியிடத்தில் சவால்கள் ஏற்படலாம். வேலைக்குச் செல்லும் நபர்களுக்கு மேலாளர்களுடன் கருத்து வேறுபாடு, திட்டங்களில் தாமதம் அல்லது புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளில் சற்று தாமதம், தடைகள் மற்றும் எதிர்ப்புகள் வரலாம். ஆனால் சனியின் சோதனைகளை பொறுமையுடன் எதிர்கொண்டு திட்டமிட்டு செயல்பட்டால் நீண்ட கால வெற்றி உறுதி. சனியின் பாதிப்பை சமாளிக்க தினமும் சிறிது நேரம் தியானம், யோகா அல்லது ஆன்மீக வழிபாடு செய்வது நல்லது. கிரக நிலைகள் மற்றும் முக்கிய தாக்கங்கள். சூரியன் ராசி அதிபதி. சூரியன் உங்கள் ராசிக்கு ஆதரவாக இருப்பதால் தன்னம்பிக்கை, தலைமைத்துவம் மற்றும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சந்திரன் லாபஸ்தானத்தில் பயணிப்பதால் பணவரவு, வருமானம் மற்றும் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். சனி ஆரோக்கியம் மற்றும் பணியிடத்தில் சவால்கள் ஏற்படலாம், பொறுமை அவசியம். புதன் தொழில், வணிகம், கல்வி, தகவல் தொடர்புகளில் முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் குடும்ப உறவுகளில் சிறிய சிக்கல்கள், சொத்து சம்பந்தமான விவாதங்கள் ஏற்படலாம். குரு நிதிநிலை, சொத்து சேர்க்கை, பிள்ளைகளின் முன்னேற்றம் ஆகியவற்றில் சாதகமான பலன். இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நிதிநிலை சீராகவும் சிலருக்கு சிறந்த முன்னேற்றத்துடனும் அமையும். வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. கடந்த சில வாரங்களில் நிலுவையில் இருந்த பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில், வணிகம், பங்குச் சந்தை முதலீடு, வாடகை, வங்கி வட்டி ஆகியவற்றிலிருந்து கூடுதல் வருவாய் கிடைக்கும். சிலருக்கு புதிய வருமான வாய்ப்புகள், புது வேலை வாய்ப்பு, புது பிசினஸ் வாய்ப்பு அல்லது பங்குச் சந்தையில் லாபம் கிடைக்கும்.
வீடு, வாகனம், சொத்து சம்பந்தமான செலவுகள் அதிகரிக்கலாம். வீடு பழுது, வாகன பராமரிப்பு, புதிய பொருட்கள் வாங்கும் செலவுகள், குடும்ப உறுப்பினர்களுக்கான செலவுகள் போன்றவை திடீரென ஏற்படலாம். குழந்தைகளின் கல்வி, மருத்துவ செலவுகள், குடும்ப நிகழ்ச்சிகள் ஆகியவற்றுக்காக கூடுதல் செலவு ஏற்படும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். செலவுகளை திட்டமிட்டு செலவிடுங்கள். அவசியமற்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்க்கவும். முதலீடுகளில் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகள், பங்குச் சந்தை முதலீடு, நிலம், சொத்து வாங்கும் திட்டங்களில் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. அவசரமாக முடிவெடுக்க வேண்டாம். ஆராய்ந்து திட்டமிட்டு செயல்படுங்கள். பணம் கடன் வாங்குவதையோ மற்றவர்களுக்கு பணம் கடன் கொடுப்பதையோ இந்த வாரம் தவிர்க்கவும். ஏனெனில் எதிர்பாராத செலவுகள் அல்லது பணம் திரும்ப கிடைக்காத அபாயம் உள்ளது. வாரத்தின் நடுப்பகுதியில் எந்த ஒரு திட்டத்திலும் பணத்தை முதலீடு செய்யும் போது நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையில் அமைதி, ஒற்றுமை மற்றும் சந்தோஷம் அதிகரிக்கும். கடந்த சில வாரங்களில் இருந்த மன அழுத்தம் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வது, அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். தம்பதிகளிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள், சிறிய பிணக்குகள் இந்த வாரம் நீங்கி உறவு புதுமையாகவும் இனிமையாகவும் மாறும். குடும்பத்தில் இருந்த தொலைவு, மனக்கசப்பு குறையும். ஒருவருக்கொருவர் நேரத்தை ஒதுக்கி மனதை திறந்து பேசும் வாய்ப்பு கிடைக்கும். திருமண முயற்சிகள் இந்த வாரம் வெற்றி பெறும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவி உறவில் அன்பும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் குழந்தைகள், பெற்றோர், சகோதரர்கள் ஆகியோருடன் இணக்கம் அதிகரிக்கும். பெற்றோரிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு சில சமயங்களில் கிடைக்காமல் போகலாம். அவர்களின் ஆலோசனையை பொறுமையுடன் கேட்டு அவர்களது அனுபவத்தை மதித்து செயல்படுவது நல்லது. குடும்ப உறுப்பினருடன் சிறிய வாக்குவாதம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஆனால் அதனை பொறுமையுடன் சமரசமாக சமாளிக்க வேண்டும். குடும்பத்தில் பெரியவர்கள், மூத்தவர்கள் கூறும் வார்த்தைகளை கவனமாக கேட்டு அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தில் ஒருவருக்கு நல்ல செய்தி, புதிய வேலைவாய்ப்பு, கல்வி முன்னேற்றம் அல்லது குழந்தை பிறப்பு போன்ற சந்தோஷ நிகழ்வுகள் ஏற்படலாம். பிள்ளைகளின் கல்வி, போட்டித் தேர்வுகள் மற்றும் முன்னேற்றம் குறித்து மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களுக்கு தேவையான ஆதரவு, ஊக்கம் மற்றும் வழிகாட்டுதல் வழங்கினால் அவர்கள் சிறந்த முறையில் முன்னேற்றம் காண்பார்கள். தொழில் மற்றும் கல்வி. இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் கல்வி துறைகளில் கலந்த பலன்கள் காத்திருக்கின்றன.
வேலைக்குச் செல்லும் நபர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை காணப்படும். கடந்த மாதங்களில் நீங்கள் அனுபவித்த சவால்கள், அலுவலக அரசியல் மற்றும் மேலாளர்களின் அழுத்தம் இப்போது குறைந்து உங்கள் முயற்சிகள் மெதுவாக பலன் தரத் தொடங்கும். அரசு வேலை, அதிகார பதவி, பதவி உயர்வு, புதிய பொறுப்பு போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் தலைமைத்துவ திறன், தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பை மேலாளர்கள் மற்றும் சக ஊழியர்கள் மதிப்பிடுவார்கள். புதிய திட்டங்கள், பொறுப்புகள் மற்றும் குழு வேலைகளில் உங்கள் பங்கு முக்கியமாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரம் சுமாராக இருக்கும். போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டி எதிர்கொள்ள நேரிடும். குறிப்பாக மே மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை சனி பகவானின் தாக்கம் காரணமாக திட்டங்களில் தாமதம், வாடிக்கையாளர் தொடர்பில் சிக்கல்கள் மற்றும் பணம் வரவு தாமதம் போன்ற சவால்கள் ஏற்படலாம். இந்த காலத்தில் பெரிய முதலீடுகள், புதிய பங்குதாரர்கள் அல்லது பெரிய ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். திட்டமிட்டு செயல்படுவது, பழைய திட்டங்களை மீண்டும் ஆய்வு செய்வது நல்லது. செப்டம்பர் மாதத்திற்குப் பிறகு தொழில் சூழ்நிலை மீண்டும் சாதகமாக மாறும். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பற்று வரவில் சுமூகமான போக்கு இல்லை என்பதால் மனதில் சஞ்சலம் ஏற்படலாம். பணம் சுழற்சி சுமாராக இருக்கும். ஆனால் கடின உழைப்பால் லாபம் கிடைக்கும். உடல் நலம். இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சிறிது கூடுதல் கவனம் தேவை. வாரத்தின் தொடக்கத்தில் உடல்நலக் குறைவு காரணமாக ஒரு முக்கிய வாய்ப்பை இழக்க நேரிடலாம். குறிப்பாக வயிற்று பிரச்சனைகள், ஜீரண கோளாறுகள், தலைவலி, காய்ச்சல், சளி, இருமல், உடல் வலி போன்ற சிறு உடல் குறைபாடுகள் சிலருக்கு ஏற்படலாம். உணவில் அதிக காரம், எண்ணெய் மற்றும் வெளியிலிருந்து வாங்கும் உணவு வகைகளை தவிர்க்கவும். அதிகமான நீர் குடிப்பது, பழங்கள் மற்றும் காய்கறிகள் சேர்த்து உணவு எடுத்துக்கொள்வது நல்லது. பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக வாகனம் ஓட்டும்போது அவசரப்படாமல் போக்குவரத்து விதிகளை பின்பற்ற வேண்டும். நீண்ட பயணங்களுக்கு செல்லும்போது தேவையான மருந்துகள், உடை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னதாக தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சிலருக்கு பயணத்தின் போது உடல் சோர்வு, தலை சுற்றல் மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். அவ்வாறு ஏற்பட்டால் உடனே ஓய்வு எடுத்து, நீர் குடித்து சிறிது நேரம் அமைதியாக இருக்கவும். மன அழுத்தம், சோர்வு, தூக்கமின்மை போன்றவை வாரத்தின் நடுப்பகுதியில் அதிகமாக காணப்படும். வேலை அழுத்தம், குடும்பப் பொறுப்பு, நிதி சிக்கல்கள் போன்றவை மனதில் அழுத்தத்தை அதிகரிக்கலாம். இதை சமாளிக்க தினமும் காலை அல்லது மாலை நேரத்தில் ஆன்மீக வழிபாடு, தியானம், யோகா, பிராணாயாமம் போன்றவற்றில் ஈடுபடுவது நல்லது. இயற்கை சூழலில் சிறிது நேரம் நடந்து திரும்புவது, பூஜை அறையில் மெதுவாக ஜபம் செய்வது மனநிலையை சமநிலைப்படுத்தும். அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீகம். இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மற்றும் மன நிம்மதி கிடைக்கும்.
கிரகங்களின் அமைப்பு, குறிப்பாக சூரியன் மற்றும் சந்திரனின் ஆதரவு, உங்கள் ஆன்மீக உணர்வுகளை அதிகரிக்கும். தினமும் காலையில் வீட்டு பூஜையறையில் தீபம் ஏற்றி சூரிய பகவானை அல்லது துர்க்கை அம்மனை வழிபடுவது மிக நல்ல பலன் தரும். சூரிய வழிபாடு, கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம் மற்றும் சூரியனுக்கான ஸ்லோகம் ஜபம் செய்வது உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை, மன உறுதி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். பரிகாரமாக ஓம் சூர்யாய நம் என்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை ஜபிக்கவும். இது உங்கள் உடல் ஆரோக்கியம், மன உறுதி மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளை அகற்றும். ஆன்மீக சேவை, தானம் மற்றும் தெய்வ வழிபாடு உங்கள் மனநிலையை மேம்படுத்தும். வாரத்தில் ஒரு நாள் அருகம்புல்லை நீரில் கலந்து குளிக்கவும். வீட்டில் சூரிய பகவானின் படத்தை வைத்து தினமும் அர்ச்சனை செய்யவும். இந்த வாரம் உங்கள் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் சிவப்பு. இந்த நிறங்களில் ஆடைகள் அணிவது, அலமாரியில் இந்த நிறத்தில் ஒரு துணி வைத்திருப்பது அல்லது இந்த நிறங்களில் பூஜை செய்யும் பொருட்கள் பயன்படுத்துவது உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, பத்து மற்றும் பன்னிரண்டு. முக்கியமான முடிவுகள், முதலீடுகள் அல்லது புதிய முயற்சிகளை இந்த எண்கள் தொடர்புடைய நாட்களில் செய்யலாம். இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நிதி, தொழில், குடும்பம், உடல்நலம், ஆன்மீகம் என அனைத்து துறைகளிலும் கலந்த பலன்கள் காத்திருக்கின்றன. சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் முயற்சி, பொறுமை மற்றும் நம்பிக்கை மூலம் வெற்றி பெற முடியும். குடும்ப உறவுகளில் அன்பும் சமரசமும் முக்கியம். உடல் நலத்தில் கவனம், ஆன்மீகத்தில் ஈடுபாடு மற்றும் நல்ல எண்ணங்கள் உங்கள் வாரத்தை சிறப்பாக மாற்றும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும் வாரம் இது.